India New Zealand மோதும் ஓடிஐ ஸ்குவாடை குறித்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு நம்மளோட எம்எஸ் தோனி மற்றும் பாகிஸ்தான் வீரர் ஷோயப் அக்தருங்க. ஸோ இந்த ஸ்குவாடை குறித்து ஸோ நிறைய பேர் விமர்சனம் வச்சுட்டு வராங்க முன்னாள் வீரர்கள் எல்லாருமே. எப்படி இந்த மாதிரி ஒரு ஸ்குவாடை எடுக்க தோணுச்சு, ஏன் இப்படி எடுக்கிறாங்க அப்படின்ட்டு நிறைய முன்னாள் வீரர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ விமர்சனத்தை முன் வச்சுட்டு வராங்கன்னு சொல்லலாம். நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணீங்க. அப்படி பண்ணுறதுனா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பண்ணி உடனே நோட்டீஸ் வரும். ஸோ நிறைய பேர் லைக் பண்ணால் பார்த்துட்டீங்க, லைக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பண்ண ஒரு ஒரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்தியா மற்றும் நியூசிலாந்து மோதும் ஓடிஐ மற்றும் டி டுவெண்ட்டி ஸோ ஒரு மிகப்பெரிய தொடருங்க. ஏன்னா இதுக்கு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது முக்கியமான தொடர். ஏன்னா அடுத்து இது முடிஞ்ச கையோடு அடுத்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இருக்குது. அதனால் இந்த ஒரு தொடர் இந்தியா அணிக்கு முக்கியமான போட்டி. வெற்றியோடு போனாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸாக இருக்கும். ஸோ டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வென்றதுக்கு. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் நிறைய டீம் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இங்கிலாந்து இருக்காங்க, அடுத்து ஆஸ்திரேலியா செம்ம ஸ்ட்ராங்குங்க. ஸோ பார்த்துருப்பீங்க, ஆஸ்திரேலியா சரியான ஸ்ட்ராங்கு, சவுத் ஆஃப்ரிக்கா செம்ம ஸ்ட்ராங்கு. அதனால் இந்த ஒரு தொடரை வின் பண்ணால் கண்டிப்பாக கான்ஃபிடன்ஸ் நல்லாவே கிடைக்கும். அதனால் இந்த தொடர் முக்கியமான தொடருங்க. ஸோ டி டுவெண்ட்டி ஸ்குவாட் அப்படிங்கிறது இந்த ஒரு அஞ்சு மேட்ச்சில் எந்த பிளேயிங் செட் பண்ண போகிறோம் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு அப்படின்ட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாட் தான் விளாட போகிறாங்க அப்படின்ட்டு இந்த ஒரு அஞ்சு மேட்ச்சில் தெரிஞ்சிடும். ஸோ இந்தியா என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத. அதுக்கு முன்னாடி ஓடி தொடர் இருக்குங்க. ஸோ ஓடி போட்டி மூணு போட்டி இருக்குது. ஜனவரி பதினொன்று, பதினாலு, பதினெட்டு அப்படின்ட்டு இந்த மூணு போட்டியிலையும் இந்தியா விளாட போகிறாங்க. அதனால் இந்த மூணு போட்டி கொண்ட ஸ்குவாடில் ஸோ இப்போ மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டுருக்குங்க. இந்த ஒரு ஸ்குவாடை குறித்து முன்னாள் ஜாமான்கள் யாருமே பேசிட்டு வராங்க. எப்படி இப்படி ஒரு ஸ்குவாடாக இருக்கலாம்? ஏன்னா ஸ்டேஸ் இருக்குது, ஆல்ரெடி இன்ஜுரி ஏற்பட்டிருக்குங்க. ஸோ அதனால் இன்ஜுரி ஏற்பட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு சீரிஸ் வந்து ப்ளே பண்ண போகிறாரு. அதுலேயும் எடை கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோ குறைஞ்சிருக்காராமா. அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு வைஸ் கேப்டன் கொடுத்து எப்படி நீங்கள் ப்ளே பண்ண வைக்கலாம்? அவருக்கு பதிலாக நிறைய பிளேயர் வெளியிருக்காங்க. ஸோ அதனால் வாய்ப்பு கொடுக்கலாம். எப்படி நீங்கள் வந்து இப்படி எடுக்கிறீங்க அப்படின்ட்டு நிறைய ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியாவை தலைமை பண்ண போகிறது சுப்மன் கில்லுங்க. ஏன்னா சுப்மன் கில்லுக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாதுன்னு பார்த்தோம். ஆனால் வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ ஆனால் முன்னாடி செம்ம ஃபார்ம் அவுட்டுங்க. பேட்லேயே பால் பட மாட்டேங்குது, ஒன்றுத்துக்கு லாய்க்கல. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் ஸ்குவாட்லேயே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை ஓடிஐ போட்டியில் கொடுத்து கேப்டன்சியில் கையில் கொடுத்து நீ ஓப்பனிங் பண்ணணும், பேட்டிங் ப்ளே பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அவரால் முடியுமா அப்படிங்கிறத ஒரு கேள்வியும். ஸோ லாஸ்ட்டு சான்ஸ் நினைக்கிறேன். இந்த ஒரு சான்ஸை விட்டால் அவருக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த சான்ஸ்லேயும் வந்து ஸோ அடிக்காமல் இருந்தாருன்னா வாய்ப்பு கிடையாதுங்க. இதை குறித்து தான் ருத்ராஜ் கெய்க்வாட் உள்ளே வந்திருக்கலாம் அப்படின்ட்டு எம்எஸ் தோனி மற்றும் முன்னாள் வீரர்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சு கொடுத்துதான் சொல்லலாம். குறிப்பாக எம்எஸ் தோனி ரொம்பவே ஆவேசப்பட்டிருக்காருங்க. ஏன்னா ருதுராஜ் கெய்க்வாட் செம்ம பிளேயரு, செம்மையாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. டெக்னிக்கான ஒரு பிளேயரு, ஓடிக்கு செம்மையாக ஆப்ட் ஆவார், ஓடி பிளேயர்னு சொல்லலாம். சூப்பராக ப்ளே பண்ணுவாருங்க. ரீசெண்டாக செஞ்சுரி பதிவு பண்ணியிருந்தார். இவருக்கு என்னங்க குறை நீங்களே சொல்லுங்கள். செம்ம ஒரு பிளேயருங்க. ரீசெண்டாக ஸோ செஞ்சுரி மட்டும் இல்லாமல் இப்போது ஸோ டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் செம்மையாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. இப்படி கொடுக்குற ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்திகிட்டு இருக்காரு. ஆனால் இப்படிப்பட்ட பிளேயரை யாருமே எடுக்கலைங்க.
கௌதம் கம்பீரும் கண் வைக்கல. ஸோ வந்து அஜய் தக்கர்கரும் பார்த்தீங்கன்னா கண் வைக்கல. ஸோ எதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்குவாடு தேவையில்லாமல் சுப்மன் கில் எடுத்துகிட்டு, ஸோ நம்மளோட ஸ்ரேயஸ் ஐயர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேவையில்லாத பிளேயருங்க. ஸோ நிறைய ஆல்ரவுண்டரு, நிறைய பவுலரு இப்படி தான் வந்து இந்தியா எடுத்துருக்காங்க. பேட்டிங் லைனப்பே கிடையாதுங்க. ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு சில்லியான பதில் சொன்னாங்க. ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்து ஓடிஐ போட்டியிலே ஐம்பது ஓவர் இருக்குது, அதனால் பத்து ஓவர் போட அவருக்கு வந்து இன்னும் உடல்நிலை சரியாக வரலை, ஸோ ஃபிட்னஸ் இல்லை அப்படின்ட்டு ஒரு இந்த மாதிரி சொல்லி தூக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இது கூட ஓகேங்க. ஏன் வந்து நம்மளோட ஸ்ரேயஸ் ஐயராக இருக்கட்டும், ஸோ சுப்மன் கில்லாக இருக்கட்டும், இன்னும் விக்கெட் கீப்பர் பேட்டராக ரெண்டு பேர் இருக்காங்க. கேஎல் ராகுல் ரிசர்வ் பண்ணலாம் தேவையே கிடையாதுங்க, கேஎல் ராகுலே பார்த்துப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஸ்குவாடில் நிறைய ஆல்ரவுண்டரு, நிறைய பவுலருன்னு எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த ஒரு ஸ்குவாடு குறித்து பெரிய கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. ருதுராஜ் கெய்க்வாட் ஏன் இடம் பிடிக்கல அப்படிங்கிறத ஒரு கான்ட்ரவர்சி. ஸோ சாய் சுதர்சன் இருக்காருங்க, ஸோ திலக் வர்மா இருக்கார். இப்படி பேட்டிங் லைனப்லாம் எடுத்துக்கிட்டே போகலாம். ஆனால் பேட்டிங்கில் கம்மி பேர் தான், எல்லாருமே ஆல்ரவுண்டரு, ஸோ பவுலர் தான் இருக்காங்க. ஸோ பும்ராக்கு ரெஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. பும்ராக்கு வேல்யூபிளான ரீசனுங்க, அவருக்கு வந்து இன்ஜுரி வந்துடும். டி டுவெண்ட்டிக்கு ஒரு முக்கியமான பிளேயர் உலகக்கோப்பைக்கு, அதனால் அவருக்கு ரெஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்குவாடை குறித்து பேசிக்கிட்டே போகலாம். அப்படி வன்மத்தை வந்து நிறையா வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்தமாரி ஒரு ஸ்குவாடை ஸோ கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்குவாடே கிடையாதுங்க. ஓடிஐ உலகக்கோப்பை வெண்ணுன்னா கண்டிப்பாக இந்தமாரி ஸ்குவாடை வந்து கொண்டு போனால் வாய்ப்பே கிடையாது. ஸோ சீனியர் பிளேயர் எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஸோ ஆனால் கேட்கவே மாட்டுறாரு கௌதம் கம்பீர் மற்றும் அஜய் அகர்கர். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளானாக போட்டு ஸ்கெட்சை போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பிளேயரில் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ருத்ராஜ் கெய்க்வாலாம் எடுக்கவே மாட்றாங்க. ஸோ நல்லா விளையாண்டுருக்காரு. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் ஸோ சி சிஎஸ்கே பிளேயர்னால தான் எடுக்க மாட்றாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ என்னன்னு தெரியலங்க. நீங்கள் சொல்லுங்கள் இந்த ஒரு ஸ்குவாடை குறித்து. இந்த ஒரு ஸ்குவாடில் யார் உள்ளே வந்திருக்கணும், யார் வெளியே போயிருக்கணும், ஸோ அந்த பதினஞ்சு பேர் கொண்ட ஸ்குவா ஸ்குவாடில் எந்த பிளேயிங் லெவன் செட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கருத்துக்கள் போட்டு விடுங்க. ஸோ கில் சுப்மன் கில்லுக்கு வந்து இந்த கேப்டன்சி கரெக்டாக இருக்குமா, இல்லை வந்து வெளியே உட்கார வச்சிருக்கணுமா அப்படிங்கிறத உங்கள் கருத்துக்களையும் போட்டு விடுங்க.